அன்பார்ந்தவர்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் நம் கடவுளும் மீட்பருமான ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆமென். இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை உணவு கொலோசையர் இரண்டு பன்னிரண்டு. நீங்கள் திருமுழுக்கு பெற்றபோது அவரோடு அடக்கம் செய்யப்பட்டீர்கள். இறந்தோரிடமிருந்து அவரை உயிர்த்தெழ செய்த கடவுளின் ஆற்றல் மீது கொண்டுள்ள நம்பிக்கையால் அவரோடு நீங்களும் உயிர் பெற்று எழுந்துள்ளீர்கள்.
அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் உறவே நிரந்தரம்.
ஆமேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைக்கான இறைவார்த்தையின் மூலம் ஆண்டவர் நமக்கு தருகின்ற நல்வாக்காக இருப்பவை, இறந்தோரிடமிருந்து உயிர் பெற்றெழுதச் செய்த கடவுள் ஆண்டவர் இயேசுவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையால் நாம் உயிர் பெற்று எழுந்துள்ளோம் என்று வாக்கு தருகின்றார்.
இம்மை வாழ்வில் மறுமையில் இருப்பது நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமையில் இருப்பது நிரந்தரம். நான் மாண்ட பின்பும் உன்னில் உயிர்ப்பது நிரந்தரம்.
இந்த வாக்குத்தத்தங்களை தமதாக்கிக் கொண்டவர்களாக, உயிர் பெற்று எழுந்தவர்களாக ஜீவனோடு வாழ்வோம். ஆமேன்.